5ஆம் இடத்து சனி மிகப்பெரிய கெடுதல்களை குருவின் வீட்டில் இருக்கிறதுனால செய்ய மாட்டார். இப்போ நான் ஏற்கனவே இந்த பேட்டியின் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எந்த இடத்துல எவர் வீட்டில் சனி இருந்து பலன் தருகிறார் என்பதும் ஒரு பெரிய விஷயம். ஆக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. வழக்கு வம்பு போன்றவைகள் சாதகமாக ஏற்படும். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு பூர்வீக அமைப்புகளில் கொஞ்சம் ஈடுபாடு வருங்க. அதையும் ஒரு முக்கியமாக சொல்லணும். சொந்த ஊருக்கே போயிடலாம், சொந்த நாட்டுக்கே திரும்பி வந்துடலாம், சொந்த மாநிலத்துக்கே திரும்பி வந்துடலாம், தாய்மண் தமிழ் மண்ணுக்கே வந்து திரும்ப வந்து தொழில ஆரம்பிக்கலாம், வேலை ஆரம்பிக்கலாம், விவசாயம் செய்யலாம், கால்நடைகள் மீது ஆர்வம் போன்ற அமைப்புகள், தாத்தா பாட்டி செஞ்ச தொழிலை பண்ணலாம், அப்பா செஞ்ச தொழிலை பண்ணலாம் அப்படின்ற ஒரு மண்ணுக்கே உரிய ஒரு மகத்தான அமைப்புகளை அப்படியே தொடர்ந்து பார்க்கக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாமல் அர்த்தாஷ்டம சனியில் உங்களுக்கு என்னென்ன, அர்த்தாஷ்டம சனினா கடந்த 2 வருஷமா 2.5 வருஷமாக அவர் வந்து 4ஆம் இடத்துல இருந்தார். அந்த 2-2.5 வருஷமாக உங்களுக்கு என்னென்ன சோதனைகளை கொடுத்து வந்து கொண்டு இருந்தாரோ அவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவில் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.